அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மற்ற நபிமார்களை விட ஆறு விஷயங்களில் நான் சிறப்பிக்கப்பட்டுள்ளேன். ஒன்று, நான் ஒருங்கிணைந்த பொருட்களை குறிக்கும் சொற்கள் வழங்கப்பட்டுள்ளேன். இரண்டு, எதிரிகளின் உள்ளத்தில் என்னை பற்றிய பயம் ஊட்டப்பட்டு எனக்கு வெற்றி அளிக்கப்பட்டது. மூன்று, போரில் கிடைக்கும் பொருட்கள் எனக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. நான்கு, எனக்கு பூமி முழுவதும் தூய்மையானதாகவும் தொழுமிடமாகவும் ஆக்கப்பட்டுள்ளது. ஐந்து, நான் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் தூதராக அனுப்பப்பட்டுள்ளேன். ஆறு, என்னுடன் நபிமார்கள் முற்று பெற்று விட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் தொள்ளாயிரத்து ஏழு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படாத ஆறு அம்சங்கள் அல்லாஹுவால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். இதுபோன்று ஒவ்வொரு இறை தூதருக்கும் பிரத்யேகமான ஏதேனும் அம்சங்களை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மற்ற ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். எப்படி என்றால், ஒரு இறை தூதரை இன்னொரு இறை தூதரோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள் என்ற கருத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய அறிவுரை நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒரு நபியை விட இன்னொரு நபி சிறந்தவர் என்று வாதிடுவதோ தர்க்கம் செய்வதோ கூடாது என்பதுதான் நபிகளாரின் உபதேசம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு அம்சங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை பொது நியதியாக புரிந்து கொள்வது குழப்பங்களை தவிர்ப்பதற்குரிய வழியாக இருக்கும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.